வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். ஒரு சின்ன தகவலுக்காக இந்த வீடியோ நான் போடுறேனுங்க. என்ன தகவல்னா, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மாடு சவுறு தள்ளுறதுனா என்ன அப்படின்னு அது நல்லா வேகரமான ஆளுக்கு தெரியும், ஒரு சிலருக்கு தெரியாது. இளஞ்சனையாக இருந்துச்சுங்கன்னா இப்படி சவுறு தள்ளிடு. இப்படி சவுறு தள்ளுறது வந்து இதுலேயே வந்து 100 பர்சன்ட் கணக்கு இருக்குது, 100% 50% அப்படின்ட்டு. இந்த மாடு இப்போ சென மாடு, சென மாடுன்னு ஒரு 5 மாதம் சென மாடு. இது நான் வாங்கிட்டே வந்தாலும் வேறவங்களுக்கு அதை கொடுக்க மாட்டேன். ஏன்னா இதை கொடுத்து அதை ரெடி பண்ண முடியாது. மற்ற வியாபாரத்தில் வாங்கினா அதை திருப்பியே ஏற்றுக்க மாட்டாங்க அதை. ஆனால் நம்மளை வந்து கொடுக்கவே மாட்டேன். உங்களுக்கு நான் நிறையா சென மாட்டில் சொல்லியிருப்பேன், பார்த்துருப்பீங்க என்னென்னு. சவுறுதல்லாம் பொறுப்பு நான் திருப்பி எடுத்துக்குவேன் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி இப்போ இது எப்படின்னா, இது இப்படியே என்னன்னா வெளியே வந்துடும், இன்னும் பெரிய லெவலில் வெளியே வரும். பெரிய லெவலில் எப்படின்னா ஒரு தேங்காயை விட பெருசாக வந்துடும் இந்த பேரவுக்கு. அது வந்துருச்சுங்கன்னா கண்ணு போட போட இளஞ்சனையாக இருக்குதுங்கப்பா, கண்ணு போட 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 என்ன ஆகும்னா பெருசாக வந்துடும். இதை ரெடி பண்ணுறதுக்கு டாக்டர் கூப்பிட்டு ஊசி போட்டு தையல் போட்டு அந்த மாதிரி பண்ணி அதுக்கு தொடர்ந்து மருந்து ட்ரீட்மெண்ட். இது கண்ணு போட வைக்கல, ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டு பாதுகாக்கணும். இல்லை என்ன ஆகும்னா நாய்யா காக்கா இதெல்லாம் கொத்தி புண்ணாயிருச்சுன்னா என்ன ஆகிக்கும்னா அப்புறம் அது சீ பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இதை டாக்டர் வச்சு மின்னத்தாங்கால் வந்து குழியில் நிற்கிற மாதிரி கட்டி வேறு பெருசாக தெரியுது. இதுதான் அந்த சவுருங்கிறது. இன்னும் வந்து பெரிய லெவல் வரும், இது இன்னும் பெருசாக வருங்க. இது பெருசாக வரல என்ன ஆகிக்கும்னா கண் போட முடியாது. கண் உள்ளேயெல்லாம் கண் சீரிஞ்சிருக்குமா, கண் நல்லா இருக்குது. ஆனால் இதை வந்து பாதுகாப்பாக நம்ம வைக்கவே முடியாது. டாக்டர் கூப்பிட்டு தையல் போட்டு அந்த மாதிரி பண்ணணும். அதை ரொம்ப கஷ்டப்படணும். அதனால இப்படி மாடு வந்து நான் வாங்க மாட்டேன். நான் வாங்கினாலும் அவங்ககிட்ட கொண்டு திருப்பி விட்டுருவேன், கேண்டி எடுத்து எடுப்பேன். அந்த தகவலுக்காக தான் போட்டணுங்க. இப்போ உங்கள் மாட்டிலே இப்படி வந்திருந்தாலுமே அதை நம்ம வச்சு கொண்டு செலுத்துறோம்னா ரொம்ப கஷ்டப்படணும். முன்னத்தாங்கால் குழியில் வெட்டி, அது முன்னத்தாங்கால் குழியில் இறக்கி வச்ச மாதிரி வெட்டி, டாக்டர் டெய்லி ட்ரீட்மெண்ட்டு மாத்திரை அந்த மாதிரியே கொடுத்துக்கிட்டு அரை ஒரு தினமாக போடணும், தண்ணி அரை ரூபா கட்டணும். அதை தவிர இதுக்கு வேறு வழியே இல்லை. ஒவ்வொரு மாடு பார்த்திங்கன்னா இப்படி வரும், ஒரே ஊசியில் டக்குன்னு ரெடி ஆகுது, ரெடி ஆகி அப்புறம் கண்ணு போடுறது கிட்ட வரைக்கும் வராது. இது கண்ணு போடுற அன்னைக்கும் வரும். இதை மெடிக்கல் பார்த்தீங்கன்னா கேட்டாவே தருவாங்க ஒரு பொடி. அந்த பொடி வாங்கி இதை கழுவி உள்ளே தள்ளி தையல் போடணும்.
அந்த மாதிரி சென மாட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குங்கிற காட்டுறக்காக ஒரு வீடியோ போட்டேன். இதை சவுருங்கிறது இப்போ இது கண்ணெல்லாம் போட கிடையாது. இது அது வயிறு லோடு தாங்க மாட்டா வெளியே வருது. அந்த மாட்டுக்கு அரை ஒரு ஏற்றி கொடுக்கணும். இப்படி வர்ற மாட்டை நெம்ப நாய் காக்காயி இதுகிட்டருந்து ரொம்ப பாதுகாக்கணும். இது இன்னும் பெருசாக வரும், இன்னும் லேட்டாக லேட்டாக பெருசாக வரும். மாட்டுக்கு மாதம் அதிகமாக அதிகமாக பெருசாக வந்துக்கிட்டே இருக்குது. நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு பயனுள்ளதாக சொல்கிறேன். தொடர்ந்து ராதா நான் அந்த மாட்டை வந்து வாங்கிட்டேன், விற்பனைக்காக போட்டுருந்தேன். இன்னும் ரிட்டர்ன் வந்து நான் வாங்கினாலும் பண்ணி கொடுத்துருவேன். ஏன்னா இது நம்ம ஒன்றும் பண்ணவே முடியாது. இதை ஒண்டிக்கார் செடிக்கார் பண்ணலாம்னா அதே கருத்தாக இருக்கணும். கண்ணு போட்டுச்சுன்னா வராது. கண்ணு போட்டுச்சுன்னா ஒரு மாதம் கண்ணு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, சுத்தமாக அப்புறம் தையல் போட்டு பார்க்க மாட்டேன்னா வரவே வராது. அப்போ அடுத்தீர்த்து நம்ம சினையாகி வைக்கல தான் வரும். அதனால் நம்ம ஒண்டிக்கார் செடிக்காரெல்லாம் பார்க்கணும், ரொம்ப கஷ்டப்படணும். அதுக்காக தான் ஒரு தகவலுக்காக வீடியோ போடுறேன். சவுருங்கிறதே இதுதான். நன்றி, வணக்கம்.